20 ரூபா, கத்திரிக்காய் 20 ரூபா, பொல்லாங்காய் 20 ரூபா.
அண்ணா, வல்லம் சந்தை எப்படி இருக்கு?
ஏதோ பரவாயில்லண்ணா, கும்பல் மக்கள் தான் வர மாட்டேங்கிறாங்க. காய்கறிலாம் விலைவாசி கம்மியாக தான் இருக்கு, மக்கள் சந்தைக்கு வர மாட்டேங்கிறாங்களே.
எந்த ஊர்ண்ணா?
திருச்சி.
எந்த எந்த ஊருக்கு போவீங்க?
எல்லா ஊரும் போவோம் டெய்லியும் ஒவ்வொரு ரூபா. ஒரு நாளைக்கு மருங்குளம், ஞாயிற்றுக்கிழமை மதுக்கூர்.
இல்லை, வல்லம் சந்தை உங்களுக்கு லாபம் தானே?
லாபம் தான் இருக்குண்ணே. ஜனங்க என்ன வந்து இவ்வளோ விலைவாசி கம்மியாக கொடுக்குறோம், ஜனங்க தான் வர மாட்டேங்கிறாங்களே. நான் எல்லாம் கிட்டங்க டிவியை பார்க்குறாங்கன்னா காய்கறி சந்தையில் போனால் 20 ரூபாய் வாங்கணும், எவ்வளோ 20 ரூபாய் எவ்வளோ வச்சுட்டு அப்படியே வீடியோ எடுத்து பாருங்க, வாங்க மாட்டேங்கிறாங்களே, அதானே இப்போ.
வாங்க வாங்க.
ஆ.
சரி, thank you.
20 ரூபா மிளகா 20.
நம்ம ஊர் சந்தை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்குறோம், கம்மியாக இருக்குது, நல்லா இருக்கு வாங்க.
யூஸ் என்னென்ன வாங்கிருக்கீங்க?
இப்போ கீரை கட்டை மூணு வாங்கியிருக்கேன், வாழைக்காய் வாங்கியிருக்கேன்.
நல்லா நீட்டாக இருக்குது. காய்கறி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. விலையும் கொஞ்சம் பரவாயில்ல. மற்ற இடத்துல விட இங்கே சந்தையில் நல்லாயிருக்கு. நான் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வந்துடுவோம்.
நம்ம மார்க்கெட்டில் தான் அங்கே.
அங்கேயே இடையில இல்லைன்னா அங்கே போய் வாங்கிப்போம். அங்கேயும் நல்லா தான் இருக்குது. ஆனால் அங்கே விட இங்கே நல்லா பெட்டராக இருக்குது.
நன்றி.
ஓகே.